நீங்கள் சொல்லுங்க. இந்த பச்சை கலரில் எரியுதா?
ஓம் அகத்தீசாய நமக.
பையன் மைக்கு பக்கத்தில் வச்சுக்கோ.
ஓம் அகத்தீசாய நமக.
லிங்கா அதை கரெக்ட் பண்ணி கொடு. பச்சை லைட் எரியுதா?
எரியுது. நாங்கள் வந்து இங்கே சமையல் கட்டில் பின்னாடி எங்கள் பின்னாடி உட்காந்துருந்தோம். அங்கே உட்காந்து காய் கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு வந்து இந்த தண்ணியில் வந்து வேல் தெரிஞ்சது.
வேலா?
வேல். அந்த முருகப்பெருமானே வந்து எங்களுக்கு வந்து ஒரு காட்சி அளித்த மாதிரி பாப்பா கிட்ட தான் ஃபஸ்ட்டு பார்த்தா.
சரி சரி.
பார்த்துட்டு அம்மா வேல் தெரியுதுன்னு சொன்னோன்னே நான் சுற்றி சுற்றி பார்த்தேன் குளத்துல.
எங்கே அந்த குளத்துக்குள்ளையா?
அதாவது லைட்டு தான் எரிஞ்சிட்டு இருந்தது. ஆனால் மறுபடியும் நான் அங்கே பார்க்கும்போது அது லைட்டாக தான் இருந்தது, ஸ்ட்ரைட்டாக இருந்தது, நேராக இருந்தது.
ஆ ஆ
அது நாங்கள் பாப்பா பார்க்கும்போது அது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அது வேலாவே இருந்தது.
மாறிடுச்சா?
ஆமாம். ஆனால் எங்களுக்கு தெரியாது. அப்படி பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு
சரி சரி. அது ரெண்டு மூணு தடவை குளத்துக்குள்ளேருந்து காட்சி.
அது
கோமாதா, தங்க கோமாதா பார்த்துருக்கு. ஒரு ஒரு சின்ன பையன், கோயம்புத்தூர் பையன் ஒருத்தன் பார்த்துருக்கான்.
ஆ
அது யார்? அம்பிகாவோட மகன். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. உங்களோட அனுக்கிரகத்தை அங்கே இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஆன்மீகவாதி வந்து சொன்னாரா, இன்னையோட உன் கஷ்டம் தீர்ந்தது தீர்ந்ததுன்னு சொன்ன பிறகு சபை தொடர்பு கிடச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சிவபக்தர் அவங்க வந்து மதுரையில் இருந் இருந்து அவங்க வந்து சாமி கும்பிட்றதுக்காண்டி எங்கள் ஊருக்கு வந்திருந்தாங்க. எனக்கு உடம்பு சரியில்லாதனால அவங்களுக்கு ஒரு சிறு கஷ்டம் ஏற்பட்டதுனால அவங்க வ அவங்களுக்கு அந்த கஷ்டம் ஏற்பட்டுருச்சின்னு சொல்லி நான் வருத்தப்பட்ட நிலையில அவங்க ஏன் கஷ்டம் நான் கஷ்டப்பட்டதெல்லாம் பெருசு இல்லைம்மா, உன் கஷ்டம் இதோட தீரப்போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
அதை சார்ந்து எனக்கு வந்து என்னுடைய உறவினர் அவங்களும் இதை பற்றி சபையை பற்றி சொன்னாங்க.
ம் சபை தொடர்பு கிடச்சி வந்துட்டாங்க. சிவனடியார் வந்து அவங்க ஊருக்கு தற்செயலாக வந்து உரையாற்றும் போது அவங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன இடர், சிவனடியாருக்கு ரெண்டு தடவை அலைய வேண்டியது வந்துருச்சு. போனை மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டார். அப்போ வந்து அவர் ஃபோனில் உரையாடும் போது, நாங்கள் இந்த நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களேன்னு இந்த பாப்பா சொல்லையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பட்ட கஷ்டம் இருக்கட்டும், நீ இன்னைக்கோட அந்த கஷ்டப்பட்டதுனால இன்னைக்கோட வந்து உன் கஷ்டமெல்லாம் தீரப்போகுது அப்படின்னோடனே சிவசபை தொடர் மறுநாள் கிடச்சி அவர் சொல்லி, மாரிச்சாமி சொல்லி இவங்க சபைக்கு வந்துட்டாங்க. இப்படி ஒரு இடம் இருக்குது அவங்களுக்கு தெரியாது. அவங்க வீட்லேயும் ஒரு சித்த நிலை அடைஞ்ச ஒரு அம்மா வந்து சமாதியாக, மகா சமாதியாவோ ஜீவ சமாதியாவோ அமர்ந்திருக்கு. அந்த நிலையும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வராங்க. சிவசபை தொடர்பு கிடச்சிரு, பெரிய பாக்கியம்னு சொல்லி இருக்கின்ற தருணத்தில் குளக்கரையில் வந்து வேல் காட்சி கொடுத்துருக்கு, திருமுருக வேல்.
அன்னைக்கு தங்க சொர்ண கோமாதா வந்து அந்த கோயம்புத்தூர் பிள்ளைக்கு வந்து காட்சி கொடுத்தது. சிவசபையின் ஆற்றலால், பெருஞ்சபை ஆற்றலால், பெருமகா சபையின் ஆற்றலால், பேரண்டம் அமர்ந்திருக்கின்ற ஆற்றலால் அந்த சின்ன பையன், அவன் பேர் அம்பியாவோட மகந்தானே, ஒரு பையன் பார்த்தான். அந்த அம்பியைக்கும் ஏகப்பட்ட காட்சி கிடைச்சது. இந்த நிலையில் இவங்களுக்கும் அந்த அதே குள குளத்துக்குள்ளே ஜல நிலையில் காட்சி பார்த்துருக்காங்க. திருமுருகனோட திருவேல் பார்த்துருக்காங்க. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா இறைநிறை சபை, இறைநிறை மங்கள சபையில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஆற்றல்கள் அனுக்கிரகங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் ஒவ்வொரு ஆசி நிலைகளிலும் உரைக்கின்றோமே. அந்நிலை என்பது ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய சான்றாக ஒவ்வொரு நிகழ்வும் நிகழ்ந்தேறுகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒவ்வொரு மானிடர் வாழ்விலும் பூர்வஜன்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் பிரபஞ்ச மகா சபையினுடைய நிலை நாடி வருகின்ற தொடர்பு என்பது அது நிகழ்ந்தேறுகின்றது ஒவ்வொரு மானிடர்கள் ஒவ்வொரு சீடர்களின் வாழ்விலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு ஏற்படுகின்ற தொடர்புகள் நிச்சயமாக உம்மோடு உரையாடியது பிரபஞ்ச மகா சபையினுடைய பூர்வ ஜென்ம தொடர்பாளனே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தொடர்பின் மூலமாக சபையினுடைய ஆற்றல் கொண்ட இச்சபையினுடைய நிலை பற்றிய பேராற்றல் பற்றிய உண்மைதனை உணர்த்திய உம்முடைய உறவாளன் சொல் கேட்டு சபை நாடி வருகின்ற காலம் முதல் உம் குறை நீங்கும் என்று அவன் உரைத்த உரை ஆதி சிவசூட்சம நூல் உரை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபை நாடி வந்து நின்று அற்புதமான காட்சிகள் பெற்ற சீடருக்கு நல்லாசி வழங்குகின்றோம். யாம் மழலைகள் தன் உளநிலையில் ஒரு இகலோக குறைநிலையும் இல்லாது சுத்தமாக விளையாட்டு நிலைகளால் விளையாடி கொண்டு வருகின்ற அந்நிலைகளுக்குள் எத்தகைய மாற்று வேற்று நிலைகள் இல்லாதிருக்கின்ற பொழுது இச்சபை பற்றிய உண்மை ஊர்ஜித நிலைகளை தன்னுடைய இல்லத்தார்களுக்கு தன்னுடைய தாய் தந்தையர்க்கு தெரிவிக்கின்ற வண்ணமாய் அவரவர்கள் உள்ளிருக்கின்ற சிறு சிறு சலன சஞ்சல நிலைகளை நீக்குகின்ற வண்ணமாய் அதி உயர் உன்னத இறை காட்சிகள் சபையிலிருந்து பகிரப்படுகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சபையின் முன்பாக இருக்கக்கூடிய இத்தகைய நீர்நிலைகளில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சித்தர்கள் நீராடி நீராடி தன்னுடைய காவி நிற உடைகளை காய வைத்து மறுபடியும் எடுத்து உடுத்தி கொண்டு தவத்தில் குளக்கரையில் நீர்நிலைகளில் தவத்தில் அமர்ந்திருக்கின்ற காட்சிகள் நிகழ்ந்தேறி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
கரையில் அமர்ந்திருக்கின்றதே இயல்பு கொடிமரம் நற்கொடி மரம், இவை இரண்டும் ஒன்றாக கலந்து நின்று சம்ஹார நிகழ்விற்கு, திருமுருகப் பெருமானுடைய சம்ஹார நிகழ்விற்கு பகிர்வு நிலை கொண்ட வேலாக நிற்கின்ற இத்தகைய கொடிமரம் சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோல் ஆகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய செங்கோலை தாங்கி நிற்கின்ற சித்தர்கள் நீர்நிலையில் நீராடுகின்ற பொழுது ஒரு சித்தனை வேலாக கண்டால் இப்பாலகி என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு நிகழ்ந்தேறுகின்ற இத்தகைய சம்பவங்கள் யாவும் காட்சிகளாக பகிரப்பட்டு வருகின்றன. சபை நாடி வந்து உண்மை சரணாகதியோடு வலம் வருகின்ற ஒவ்வொரு சீடர் தம்பதியர் மழலையர்களுக்கும் என்று அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி சபையோடு நற்தொடர்பில் இருந்து அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது, புனர்ஜென்ம கோமாதா பூஜைகள் வந்து கண்டுகளிக்கின்ற பொழுது இகலோக இடர் இன்னல்கள் தீரப்பட்டு அற்புதமாய் உடல் நல குறைகள் அனைத்தும் தீரப்பட்டு இகலோகத்தில் உயர் நிலையடைய அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். நல் நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. போதுமா?